ஜோதிட புரட்சியாளன் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பொழுது அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அசுபதி மேசராசியில் உள்ளது, நான்கு பாதம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசுபதி பொருந்தாது. அசுபதி மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ரஜ்ஜி பொருத்தம் இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்காது. உத்தர நட்சத்திரம் யோனி பொருத்தம் இருக்காது. உத்தர நட்சத்திரமும் தவிர்த்து விடுவது நலம். அசுபதி என்பது குதிரை. ஹஸ்தம், சுவாதி, எருமை இந்த நட்சத்திரங்களையும் தவிர்த்து கொள்வது நல்லது. ஆக இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது. இந்த நட்சத்திரங்கள் எடுக்கக்கூடாது. மேசராசிக்காரர்கள் கன்னி ராசி, விருச்சிக ராசி இந்த இரண்டு ராசிக்காரர்களையும் நீங்கள் திருமணம் செய்வது உத்தமம் அல்ல. சஷ்டாஷ்டக ராசி, அதாவது சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசி என்று கூறுவார்கள் மேச ராசிக்கு விருச்சிக ராசி. ஆகையால் இந்த இரண்டு ராசியும் ஒன்பது நட்சத்திரமும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது. இந்த நட்சத்திரங்கள் ராசிகளை தவிர்த்து வேற நட்சத்திரம் ராசிகளாக இருந்தால் உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்களிடம் கொண்டு சென்று பொருத்தம் பார்த்து கொள்ளலாம். இந்த நட்சத்திரம் ராசியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தேவையில்லாமல் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. நன்றி, வணக்கம். மீண்டும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.